Saregamapa நிகழ்ச்சியில இந்த வாட்டி நிறைய விஷயங்கள் மாறி நடந்திருக்காம். என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. திருவிழா ரவுண்ட் இந்த வாரம் செம்மையா போயிட்டு இருக்கு. எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வாட்டி பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய பெர்ஃபார்மன்ஸும் அழகு பார்க்குற மாதிரி இருந்துட்டு இருக்கு. கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சவங்கள கோல்டு கலர் ஊஞ்சல்ல உட்கார வச்சு தான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் 3 பேரோட பெர்ஃபார்மன்ஸ் செம்மையா இருக்கு, தரமான ரகம், வேற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பவித்ரா, இனியா, சபேஷன் 3 பேரோட பெர்ஃபார்மன்ஸ் அந்த கிராமத்து ரவுண்ட்ல கலக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். இனியாவை பொறுத்த வரைக்கும் ஜட்ஜஸ்லாம் நீ சிட்டி பொண்ணு, சிட்டி பாட்டெலாம் உனக்கு தெரியும், கிராமத்து பாட்டை இப்படி பாடுவியேன்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு மனசார பாராட்டியிருக்காங்க. தேவயானி மேம் நெகிழ்ந்து போயிட்டாங்களாம். அது மாதிரி ஒவ்வொருத்தருடைய பெர்ஃபார்மன்ஸும் செமையா இருந்துட்டு இருக்கு. பவித்ரா அவர்களுக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கிடைச்சிருச்சு, சபேஷனுக்கு கிடைச்சிருக்கு, இனியாவுக்கு கிடைச்சதா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கடுத்து மாதம்பட்டி இஷ்யூக்குள்ள வரலாம். மாதம்பட்டி ரங்கராஜனை பொறுத்த வரைக்கும் அவரு குக்கு வித் கோமாளியில தொடர மாட்டாருன்ற மாதிரி பெரிய பெரிய வதந்திகள்லாம் வரிசையா போயிட்டே இருந்துச்சு. அதன்படி அவர்கிட்ட என்னாச்சு ஏதாச்சு என்னதான் ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அப்படியெல்லாம் கிடையாதாம். அவருக்கு சில பர்சனல் இஷ்யூஸ் இருந்தனால ஒரு வாரம் எபிசோட் மட்டும் அவர் வந்திருக்க மாட்டாரு, அவர் கண்டினியூ பண்றாரு. ஜாய் கிறிஸ்டல்டா இஷ்யூனால அவருக்கு எதுவுமே இப்ப நடக்கல. அடுத்து முக்கியமான விஷயம், ஏற்கனவே ஜாய் கிறிஸ்டல்டா அவர்களை குரேஷியில இருந்து சுத்தி இருக்க எல்லாருமே கலாச்சிட்டு இருக்காங்க. நிறைய போயிட்டே இருக்கு இஷ்யூ. ஸோ இதெல்லாம் சேர்ந்து என்னவா ப்ரொஜெக்ட் ஆகுது அப்படின்னா, யார் மேல தப்பு இருக்கு, யாரு தவறு பண்ணிட்டாங்க, யார் அதுக்கு தண்டனை அனுபவிக்கிறாங்க. ஒரு லவ் அப்படின்றது ஜனரஞ்சகமா கொண்டு போகாம ஒருத்தர் ஒருத்தர் பழி வாங்குற டூலா குழந்தைய வந்து ஒரு மெட்டீரியலா யூஸ் பண்றாங்களா அப்படின்ற கேள்விகளும் மக்கள் மத்தியில வந்துகிட்டு தான் இருக்கு. உங்களுக்கு யாருங்க பிடிக்கும்? இப்போ குக்கு வித் கோமாளியில இருக்க கண்டஸ்டன்ட் எல்லாரையும் பிடிக்குமா இல்லை ஜட்ஜை பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இப்போ சுற்றி நிறைய கான்ட்ரவர்சிஸ்லாம் வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய தாட் என்னவா இருக்கு? இந்த மாதம்பட்டி இஷ்யூவை நார்மலைஸ் பண்றாங்களா, அப்படி இல்லைன்னா சுற்றி நடக்கிற எல்லா விஷயங்களும் அப்படி மாறுதா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.